இன்றைக்கி நாம் கடலை மாவை வைத்து ஒரு சுவையான லட்டு செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப அப்படியே வாயில் போட்டால் கரையிற மாதிரி அப்படி இல்லாமல் கொஞ்சம் நர நரப்போட க்ரன்ச்சியான டேஸ்ட்டில் வந்து செய்ய போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இதற்கு தேவையான பொருளை நான் இப்போ சொல்லிடுறேன். இதற்கு தேவை 1.5 கப்பு கடலை மாவு. நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அந்த கப்பு மெஷர்மெண்ட் வச்சுக்கோங்க. 1.5 கப்பு கடலை மாவுக்கு அரை கப்பு பொடிச்ச சர்க்கரை. சர்க்கரை மிக்சியில் போட்டு அடித்து அரை கப்பு எடுத்துக்கோங்க. அரை கப்பு நெய், கால் கப்பு ரவை, கொஞ்சம் ஏலப்பொடி, அப்புறம் இதுக்கு தேவையான நட்ஸ், இதெல்லாம் நம்ம விருப்பம் போல் வந்து நாம் சேர்த்துக்கலாம். இதை செய்கிறதுக்கு கொஞ்சம் அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கிட்டால் நல்லா இருக்கும். நான் இதுக்காக தான் ஒரு இரும்பு பேன் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ நல்லா சூடான பிறகு நெய் சேர்த்துருங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறமா அந்த நெய் வந்து நல்லா இலகிரணும், ரொம்ப ஹீட் ஆகிடக்கூடாது. இலகுன உடனேயே நீங்கள் வந்து மாவை சேர்த்துடலாம், கடலை மாவை சேர்த்துடலாம். இந்த அரை கப்பு நெய்யை சேர்த்து இலகுன உடனே கடலை மாவை சேர்த்துருங்க. ஃப்ளேம் வந்து மீடியம்லேயே இருக்கணும். அடுப்போடைய நெருப்பு வந்து மீடியம்லேயே தான் இருக்கணும், ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது. வச்சு இதை வந்து நாம் ரோஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த நெய்யில் இந்த கடலை மாவு நல்லா வறுபட்டு இந்த நெய் முழுவதுமாக வந்து அது உறிஞ்சிரும். நல்லா உறிஞ்சி அது பாருங்கள் ஒரு பொலப்பொலப்பான ஸ்டேஜுக்கு வந்து வர ஆரம்பிக்கும். அந்த பொலப்பொலப்பான ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்னு நம்ம யோசிக்க வேணாம். இன்னும் நாம் ரோஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். இது வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் எடுக்கும். அந்த நெய் மறுபடியுமே இலக ஆரம்பிக்கும். அந்த கடலை மாவு இலக ஆரம்பித்து நெய் பிரிய வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்குமே வந்து நாம் இதை வறுத்துக்கிட்டே தான் இருக்கணும். அதனால் ஸ்டவ்வை பார்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ பொலப்பொலப்பாக ஆகிடுச்சு. அந்த சாஃப்ட் டெக்ஸ்சர் வந்து தெரிய ஆரம்பிக்குது நமக்கு. இப்போ பாருங்கள், நம்ம அதை அழுத்தும் போதே தெரியும் அது வந்து சாஃப்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது நெய் வந்து வெளியேற ஆரம்பிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் இதில் ரவையை சேர்க்க போகிறோம். கால் கப்பு ரவை சேர்க்க போகிறோம். இந்த ரவை வந்து நல்ல சன்னமான ரவையாக பார்த்து எடுத்துக்கோங்க. நல்ல நைஸ் ரவையாக பார்த்து எடுத்துக்கோங்க. இல்லை உங்ககிட்ட கோர்ஸாக தான் இருக்குது ரவை அப்படின்னா மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்துருங்க. இதை சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 7-8 நிமிஷம் போல் நல்லா அதை கிண்டிக்கிட்டே வரணும். இந்த ரவையும் கடலை மாவும் அந்த நெய்லேயே நல்லா ரோஸ்ட் ஆகி அந்த கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். இப்போவே கலர் வந்து அதிகமாக சேஞ்ச் ஆகிடக்கூடாது. அந்த கலர் லைட்டாக மாறும்போது ஒரு நல்ல மணம் கொடுக்கும். இதிலேருந்து அந்த வாசம் வந்து நமக்கே தெரியும். சர்க்கரை சேர்க்காமலே வந்து ஒரு ஸ்வீட் வாசனை வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு ரவை அந்த மாவு எல்லாமே. இதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எந்த ஸ்வீட்டுமே உப்பு சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ நாம் பொடிச்சு வச்சுருக்கிற அரை கப்பு சர்க்கரை இதை நம்ம சேர்த்துடலாம்.
இப்போ இதையுமே நாம் கிளறும் போது பொல பொலப்பான ஸ்டேஜுக்கு வந்து அதுக்கப்புறமா தான் இலக ஆரம்பிக்கும். நாம் வந்து சர்க்கரை இது உருண்டை பிடிக்கிறதுக்காக சேர்க்கிறோம் லட்டு பதத்துக்கு. நீங்கள் இதை வந்து பர்ஃபி பதத்துக்கு சேர்க்கணும், நான் பர்ஃபியை கட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சர்க்கரை வந்து கூடுதலாக சேர்க்கணும். அப்போ தான் அது நல்லா வந்து இலகி வரும். இப்போ பாருங்கள் எப்படி பொல பொலப்பாக ஆயிடுச்சு. நான் வந்து இந்த லைட் கலராக இல்லாமல் கொஞ்சம் டார்க் கலராக வேணுன்றதுக்காக நான் இன்னுமே கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிடுறேன். இது வந்து நல்ல ஒரு ப்ரௌனிஷ் கலர் வர்றதுக்காக அந்த டெக்ஸ்சரும் நல்லா கோர்ஸாக இருக்கும். நம்ம சாப்பிடும் போது அந்த க்ரன்ச்சி நேச்சர் இருக்கும். ரொம்ப சாஃப்டாக வாயில் கரையாமல் ஒரு க்ரன்ச்சி நேச்சர் இருந்தால் இது மாதிரி மாவுல செய்கிற லட்டுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு கால் கால் கப்பாக ஒரு அரை கப்பு பால் சேர்த்துக்கிறேன். காய்ச்சி ஆற வச்ச பால் அரை கப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பால் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் வந்து இது ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண போகிறேன், ஒரு மாதம் வரைக்கும் நான் வச்சு யூஸ் பண்ண போகிறேன்னா நீங்கள் பால் சேர்க்காமலே அதை எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 3-4 நாளைக்கு தான் இதை வச்சு யூஸ் பண்ண போகிறேன். அதனால் நான் பால் சேர்த்துக்கிறேன். இந்த பால், நெய், இந்த மாவு இதெல்லாமே சேரும் போது அந்த ஃப்ளேவரும் அந்த டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். இதை ஒரு 5 நிமிஷம் போல் இந்த மாதிரி கிண்டி வச்சுட்டு எடுத்து இந்த மாதிரி ஒரு நெய் தடவின பிளேட்டில் சேர்த்துருங்க. இந்த சூட்டோடு அந்த நெய்யும் இலகி நமக்கு வந்துட்டு பிடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்தோடனே அதை நல்லா வந்துட்டு உதிர்த்தி விட்டுடுங்க. நட்ஸ் வந்து நம்ம விருப்பம் போல் பாதாம், முந்திரி நான் வந்துட்டு இந்த மாதிரி சீவி வச்சுருக்கிறேன். நம்ம விருப்பம் போல் நட்ஸை வந்து நம்ம துருவி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா உதிர்த்தி விட்டுறணும். இந்த மாதிரி கட்டி கட்டிகள் தெரியக்கூடாது. பாருங்கள் எவ்வளோ நல்லா உதிர்த்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் வந்து லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த அளவுக்கு இது ஒரு 1/4 கிலோ மாவு இருக்கும். அந்த அளவுக்கு வந்து நமக்கு ஒரு 20 லட்டு இந்த மீடியம் சைஸ்க்கு வந்து வந்துச்சு. இதை வந்து ஒரு 2 வாரம் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். நம்ம பால் சேர்க்காமல் செய்தோன்னா ஒரு மாதம் வரைக்குமே நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். வெளியே கூட வச்சு யூஸ் பண்ணலாம். பாருங்கள், ரொம்பவே வந்துட்டு சாஃப்டான அந்த நெய் மணத்தோட அந்த லட்டு வந்து அவ்வளோ சுவையாக இருந்தது. முழுவதுமாக நெய்யில் செய்யும் போது தான் இதோடைய டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். என் பையனுக்கு பர்ஃபி வடிவை காட்டிலும் இந்த மாதிரி லட்டு பிடிக்கும். அதனால் நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன். நீங்களும் செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கும் பிடிக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி வளரும் குழந்தைகளுக்கு. பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கும் ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.